வணக்கம் யூடியூப் நேயர்களே.
Yes, I challenge. I am always ready to meet my challenge. Goodbye, Mr. Chaudhary. Goodbye.
1974இல் வெளியான சிவாஜி கணேசனின் தங்கப்பதக்கம் என்ற படம் ஏற்படுத்திய தாக்கம் மிக அதிகம். யாராவது நேர்மையான சில விஷயங்களை செய்யும்போது என்ன உங்களுக்கு தங்கப்பதக்கம் எஸ்பி சௌத்ரின்னு நினைப்பா என்று கேட்பார்கள். அந்த அளவுக்கு நேர்மைக்கு புகழ் பெற்றவர் தங்கப்பதக்கம் எஸ்பி சௌத்ரி. தமிழ் சினிமாவில் இதுவரை வெளியான போலீஸ் அதிகாரி குறித்த படங்களில் முக்கியமான படம் என்றும் காவல்துறையை கௌரவப்படுத்திய படம் என்றும் தங்கப்பதக்கம் படத்தை பற்றி சொன்னால் யாரும் அதை மறுக்க முடியாது. இந்த தங்கப்பதக்கம் திரைப்படத்தின் கதை உருவானது ஒரு சுவராசியமான விஷயமாகும். நடிகர், இயக்குனர், கதாசிரியர், வழக்கறிஞர், அரசியல் ஆலோசகர் என்று பன்முகம் கொண்டவர் சோ. அவர் துக்ளக் என்ற பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். இந்த பத்திரிகையில் சினிமா விமர்சனம் செய்பவராக பணியாற்றியவர் மகேந்திரன். அலுவலகத்தில் தினமும் காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை பணியாற்றும் மகேந்திரன் தினமும் காலையில் செய்தித்தாள் படிப்பார். ஒரு நாள் பத்திரிகை படிக்கும்போது ஒரு ஆங்கில படத்தின் போஸ்டரை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அந்த போஸ்டரில் ஹீரோ ஒற்றை கண்ணுடன் குதிரை மீது அமர்ந்திருப்பது போல இருந்தது. அதை பார்த்த மகேந்திரனுக்கு கதை தோன்றியது. பிறகு அதை திரைக்கதையாக மாற்றும் எண்ணம் ஏற்பட்டது. ஒரு நாள் சோ அலுவலகத்துக்கு தாமதமாக வந்தார். அவரை சந்திக்க காத்திருந்த நடிகர் செந்தாமரையும் அவருடைய நண்பர் கண்ணனும் மகேந்திரனிடம் தங்களுக்கு ஒரு கதை எழுதி தரும்படி கேட்டார்கள். உடனே சம்மதித்த மகேந்திரன் தன்னிடம் இருந்த ஒன்லைன் கதையை சுவராசியமாக சொன்னார். ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி நீதியை நிலைநாட்ட குற்றவாளி என தனது மகனையே கொன்று விடுகிறார் என்று அவர் சொன்ன கதையை கேட்ட செந்தாமரையும் கண்ணனும் திருப்தி அடைந்தார்கள். பிறகு அதற்கு திரைக்கதை எழுதச் சொன்னார்கள். அப்போது சோ அலுவலகம் வந்தார். அங்கு நடந்ததை அவரிடம் சொன்னபோது உடனே மகேந்திரனுக்கு தனி அறையை ஒதுக்கி இரவு 9 மணிக்கு மேல் அலுவலக பணிகள் முடிந்த பிறகு திரைக்கதை எழுதும்படி சொன்னார். அப்படி எழுதப்பட்ட கதைதான் தங்கப்பதக்கம். முதலில் இந்த கதையில் செந்தாமரை ஹீரோவாக நடித்து இரண்டில் ஒன்று என்ற பெயரில் மேடை நாடகமாக நடத்தப்பட்டது. கண்ணன் இயக்கினார். இதை பார்த்த நடிகர் திலகம் தனது சிவாஜி நாடக மன்றத்தின் மூலம் அதை அரங்கேற்றினார். 100 நாட்களுக்கு மேல் வெற்றிகரமாக நடத்தப்பட்ட இதை திரைப்படமாக்க நினைத்த சிவாஜி கணேசன் அந்த படத்தை சொந்தமாக தயாரித்தார். தங்கப்பதக்கம் படமாவதற்கு முன்பு இரண்டில் ஒன்று என்ற பெயரில் மேடை நாடகமாக நடத்தப்பட்டது. அதில் நடிக்க நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மும்பைக்கு ரயிலில் செல்லும் போது மகேந்திரனிடம் தனது வசனங்களை படிக்கச் சொல்லி கேட்டுக்கொள்வார். பிறகு அந்த வசனங்களை அப்படியே மேடையில் பேசி தத்ரூபமாக நடித்து எஸ்பி சௌத்ரியின் கதாபாத்திரத்தை கண்முன்னே கொண்டு வந்ததாக பின்னாட்களில் மகேந்திரன் கூறியிருக்கிறார். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த திரைப்படம் 175 நாட்களை கடந்து திரையரங்குகளில் ஓடி வெள்ளி விழா கண்டது. இது தங்கப்பதக்கம் பெற மகனை கொன்ற தந்தையின் கதையல்ல, ஒரு நேர்மையான காவல் அதிகாரி தன் பணியின் மீது வைத்துள்ள பற்று மற்றும் நீதிக்காக கிடைத்த பரிசுதான் தங்கப்பதக்கம். காங்கிரஸ் கட்சிக்கு நிதி திரட்ட பல்வேறு இடங்களில் இரண்டில் ஒன்று என்ற மேடை நாடகத்தை அரங்கேற்றி அதில் நடித்து அதில் கிடைத்த நிதியை தியாகசீலர் கக்கனிடம் வழங்கினார் சிவாஜி கணேசன். ரசிகர் ஒருவர் தனக்கு அன்பளிப்பாக வழங்கிய தங்கச் சங்கிலியை விற்று அந்த பணத்தையும் சிவாஜி கணேசன் கொடுத்தார். துக்ளக் அலுவலகத்துக்கு சோ அரை மணி நேரம் தாமதமாக வந்ததால் கதை எழுதும் வாய்ப்பு மகேந்திரனுக்கு கிடைத்தது. அவரது கைவண்ணத்தில் உருவானதுதான் தங்கப்பதக்கம். தங்கப்பதக்கம் திரைப்படம் ரிலீஸ் ஆவதற்கு முதல் நாள் சிவாஜி கணேசனின் மதுரை மாவட்ட ரசிகர் மன்றம் சார்பில் சைக்கிள் ஊர்வலம் நடத்தப்பட்டது. 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த ஊர்வலம் மேலமாசி வீதி முதல் சென்ட்ரல் சினிமாஸ் வரை நடந்தது. தான் நடிக்கும் படங்களில் அந்த பாத்திரமாகவே மாறிவிடும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த படத்திலும் தனது அபாரமான நடிப்பை வெளிப்படுத்தினார். இன்ஸ்பெக்டர் முதல் எஸ்பி வரை மிடுக்கான தோரணையுடன் அசர வைத்தார். என்னோட தலையை கேட்டியாமே, நானே வந்திருக்கேன் என்று சிவாஜி கணேசன் வசனங்களை அசத்தலாக பேசியிருந்தார். எஸ்பி சௌத்ரி வேடத்தில் வந்த அவர் போலீஸ் அதிகாரியின் நேர்மை என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று ரசிகர்களை நம்ப வைத்தார். தந்தை மகன் இருவருக்கும் இடையில் உள்ள மோதலை மிக நேர்த்தியாக காட்டியிருப்பார் இயக்குனர் பி மாதவன். எஸ்பி சௌத்ரி தன் மகன் மீது அதிக பாசம் வைத்திருப்பதை பல காட்சிகளில் பதிவு செய்திருப்பார். ஆனால் மகன் அதை புரிந்து கொள்ள மாட்டார். சிறு வயதில் மகனை தூங்க வைக்க ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் என்ற பாடலை சிவாஜி கணேசன் பாடுவார். பிறகு அதே பாடலை மகன் இறந்து தன் காலடியில் விழுந்து கிடக்கும் நேரத்தில் அவனை வாரி அணைத்தபடி பாடுவார். மிகவும் உணர்ச்சிகரமான இந்த காட்சியில் அவரது நடிப்பு அட்டகாசமாக இருக்கும். கணவனா மகனா என்ற பாசத்தில் தவிக்கும் KR விஜயாவின் நடிப்பு அபாரமாக இருக்கும். அவர் இறந்த பிறகு இறுதிச் சடங்கு செய்ய மகனிடம் கெஞ்சி மன்றாடும் சிவாஜி கணேசன் நமது கண்களை குளமாக்கி விடுவார். ஸ்ரீகாந்த் மனைவி பிரமீளா கணவரை திருத்த பல்வேறு முயற்சிகள் செய்வார். எதுவும் கை கொடுக்காது. பிரமீளாவும் KR விஜயாவும் படிக்கட்டில் சந்திக்கும் காட்சி படமாக்கப்பட்ட விதம் அருமையாக இருக்கும். இதில் அரசியல்வாதி, போலீஸ் கான்ஸ்டபிள் ஆகிய வேடங்களில் சோ நடித்திருப்பார். காமெடி காட்சிகள் அவரை மையப்படுத்தி நகரும். தான் பேசிய அரசியல் வசனங்களை சோவே எழுதினார். அரசியல்வாதி சோவுடன் சுருளிராஜனின் காமெடி காட்சி மற்றும் வசனங்கள் இன்றைய அரசியல் சூழலுக்கும் பொருந்தும். போலீஸ் அதிகாரி சோவின் மனைவியாக மனோரமா நடித்தார். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த திரைப்படம் 175 நாட்களை கடந்து திரையரங்குகளில் ஓடி வெள்ளி விழா கண்டது. இது தங்கப்பதக்கம் பெற மகனை கொன்ற தந்தையின் கதையல்ல, ஒரு நேர்மையான காவல் அதிகாரி தன் பணியின் மீது வைத்துள்ள பற்று மற்றும் நீதிக்காக கிடைத்த பரிசுதான் தங்கப்பதக்கம்.